மாநகராட்சிக்கு தமிழ்நாடுடைய முதல்வர் வருங்காலம் தமிழகத்தை வழிநடத்துகிற சின்னவர் எங்களுடைய பொறுப்பு அமைச்சர் அவர்கள் இந்த திருநோடிய மாநகராட்சி சிறந்த மாநகராட்சியாக மாற்றுவதற்கு மாற்றுவதற்கு முழு முயற்சி எடுத்து தேவையான நிதிகளை அள்ளி கொடுத்து இந்த மாநகராட்சியுடைய அனைத்து ஐம்பத்தஞ்சு வார்டுகளுக்கும் அனைத்து பணிகளும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டு வருகிறது இதில் பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் தமிழ்நாடு முதல்வர் நான் பல முறை நன்றியை சொல்லியிருக்கிறேன் மீண்டும் இந்த இது மூலயமா அந்த இனிய புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மூலயமாக ஒரு நன்றியை சொல்கிறேன் இப்போ பன்னெண்டாம் தேதி பெய்த கடமலையில் தென்னுடைய மாநகராட்சி கொஞ்சம் எந்த அளவுக்கு போனதிலும் கொஞ்சம் பாதிச்சுட்டு அந்த பாதிப்பு ஏற்படுமோன்ற ஒரு எண்ணம் அச்சத்தில் நாங்கள் இருந்துகிட்டு இருந்தோம் அந்த அச்சத்தை போக்கக்கூடிய எங்களுக்கு நீர்நிலை ஒரு தனி பாதையை அமைத்து கொடுத்து அது பத்திரிகை துறையின் நண்பர்கள் நீங்கள் நேரையே ஆய்வு செஞ்சீர்கள் அன்றைக்கி அந்த கரச பாதையை ஒரு பாதையை தனியாக அமைத்து செட்டி குளத்துக்கு நெடுங்குளத்துக்கு அனுப்பிவிட்டு ஒரு நெடு சேதராம குளம் ஒரு அவசியப்படி குளத்துக்கு தண்ணி திருப்பி விட்டதுனால் இன்றைக்கி சிட்டி இன்றைக்கி நல்ல நிலையில் இன்றைக்கி சீரோடும் மக்களோடு அழகாக வாழ்ந்து இருக்காருனா தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த மூணு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் இந்த திட்டத்தை எங்களுக்கு தந்ததுனால் இன்றைக்கி டவுன் சிட்டியில் எந்த வெள்ளமும் இல்லை இந்த இனிப்போடும் நீங்கள் சந்தோஷத்தோடும் நெல்லை ஐம்பத்தஞ்சு வார்டு மக்கள் நீங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காருன்னா தமிழ்நாடு முதல்வருடைய முழு முகற்சியால் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய இந்த திட்டம் வரப்பிரசாகும் வருகின்ற காலத்தில் பெருநேர மாநகராட்சியாக உருவாக்கக்கூடிய வாய்ப்பு நெல்லை மாநகராட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது அதனால் தாமிரபரணியை நதிக்கு கரையை சுத்தம் செய்து இருபுறமும் நவீன முறைகளை அது பாதுகாக்கிற அளவிற்கு திட்டம் வகுத்தப்பட்டது அதுவரை முக்கியம் எந்தெந்த திட்டம் போர்க்க போர்க்கால அடிப்படையில் அந்த பணிகளை இந்த ஒரு ஆறு மாத ஆழத்துக்குள் எந்த பாடுகளும் எந்த வேலை இப்போ செய்யக்கூடிய நிலைகளில் ஏற்படாத அளவிற்கு அனைத்து வேடுகளும் நல்ல சீராக பணத்தை ஒதுக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு எங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு பொறுப்பு அமைச்சரே எங்களுக்கு எங்கள் துறையுடைய அமைச்சரே எங்களுக்கு நல்ல நிலையில் ஏற்பட்டு இன்னைக்கு தன்னுடைய மாநகராட்சி சிறப்பாக செயல்பட்டுவிடுக இருக்கிறது அனைவரும் இனிய புத்தாண்டு வாழ்த்துகளை பொதுமக்களுக்கு இது மூலயமா தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்